உட்கார் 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 உட்கார்.
ஐயோ அம்மா. இந்திக்காரா என்னடா இந்திக்காரா கூட கேரளாக்காரன் வரான்.
ஆமா
இம்மா நேரம் நல்லா தான் போயிருந்தது.
நாய்
இந்த நேரம் பார்த்து யாராவது விட்டா நடந்ததா?
நேரம் உனக்கு நடந்ததா கெட்ட நேரம்.
கேட்ட நேரம்
இது அப்புறம் நடக்குதா உனக்கு நல்ல நேரம்.
நல்ல நேரம் பரவாயில்ல.
ஆமாம்பா. ஆஹா, ஊருக்கு ஊருக்கு கிளம்பிக்குது உனக்கு நல்ல நேரம்.
ஆனா ஊருக்கு ஊரு நல்ல நேரம்.
ஆமா, தென் புதுப்பட்டுல மணி எத்தனை பாரு, ஒரு 4:30 இருக்குமா?
இந்த தென்புதுப்பட்டுல இதுக்கப்புறம் நம்மளுக்கு நல்ல நேரம். ஆஹா, இது கரெக்டா? ஆமா,
4:30 இருக்கும். இது அப்பதான் உனக்கு நல்ல நேரம். நீ பயப்படாத, 4:30 வரைக்கும் நீ பயப்படக்கூடாது.
நல்ல நேரம். பயப்பட நீயா?
நான் இருக்கேன். நம்மால வேண்டு, நம்மால வேண்டு.
ஆஹா, அம்மா தாயே அருமையா பேசுறானே.
அம்மா தாயே, இன்று ஒரு நாள் தான் நான் தப்பி பூஞ்சிட்டான்.
கட்டழகு மேனியப்பா கொட்டு கூகுமா, கட்டழகு மேனியப்பா கொட்டு கூகுமா, கட்டழகு மேனியப்பா கொட்டு கூகுமா, கட்டையிலே படுத்திருந்தா காசு போகுமா.
எப்பா
அலட்சியமா, இலக்காரமா, தாமதமா வர்றான் வர்றான் வர்றான்.
ஆமா என்னடா சாமி வகத்து நேரம் வந்து மாட்டிட மாட்டேன்.
எங்க வர வர கூட்டுங்கிறாரு இவரு? எங்க வர வர கூட்டுங்கிறாரு? எங்க வர வர கூட்டுங்க தெரியுமா உனக்கு?
எங்கடா கூட்டுக்கிறேன்?
காலைல இட்லி போடுறாங்களா, அந்த சாப்பிட வரன்னு கொண்டுங்கிறாரு.
அதுக்கு தான் கூப்பிடுறாரா?
ஆமா, வேற யாரும் கிடையாது அவரு.
நான் கூட என்னத்துக்கு மாடுகிறேன்.
என்ன
ஆஹா,
நான் எத்தனை வரேன்? நான் எதற்காக வந்தேன்? நான் எதற்காக வருகிறேன்? அது யாரு? யாருக்கிட்ட? யாரு? என்னுடைய தந்தை திருநாட்டில் இருக்கும்
அமெரிக்கா
துரியல் முதல் வரை 100
100 துராதுரையா.
100 பேரிலேயே எங்களுக்கெல்லாம் அருணாத இருக்கக்கூடிய வாட்டாவாகிய துரியோதனன்.
ஆமா, குடிய
துரியோதனனுக்கு நேர் என்னுடைய நாமதேயம் துர்ச்சாதன புலி.
ஐயோ கட்டிக்காரனுக்கு
ஹாய் வாயா, ஹாய் வாயா,
என்ன பார்த்தா பீக்க மூணு நேரம் ஆகுது உங்களுக்கு.
வாடா.
படி துச்சாதன புலி என்று மின்னேரம் மின்னேரம் முன்பதாக எங்க அண்ணன் இருக்கிறாரு துரியோதனன்.
மின்னாரம் உண்மைதாக. ஆமா, அழைத்தார்.
போய் வர வேண்டும்.
ஆமா,
இவர் இருக்கக்கூடிய பாண்டவர்கள் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறார், நான் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படி என்று எங்கள் அண்ணன் கர்ணன், கர்ணன் அனுதாசத்தவர்கள் அவரை அழைத்தார்.
அண்ணன் கர்ணன் அங்கிதேஸ்வரன் அழைத்தார்.
அது ஒரு கபடியான மாமாவை இருக்கக்கூடிய கபடி மாமாவை
மாவாளுக்கு கேட்டார்.
மகாராஜனுக்கு தெரிந்த கருத்தை சொல்லும்.
கருத்து சொன்னோம்.
ஏதோ இருக்கக்கூடிய அங்கதேசத்து வல்ல அண்ணன் கர்ணனையும் ஒரு புறமாக அழைத்து என்னையும் தம்பி ஒரு புறமாக
கருணையும் அனுப்பிவிட்டு என்னையும் உரமாக போ.
அப்படி என்று சொல்லிவிட்டார்.
ஆமா, ஏழு
ஆனா உள்ள என்ன நடந்தது, அங்க என்ன ஆச்சு யாருக்கும் தெரியாது.
தெரியாது.
இளவரசா யாருக்கிட்ட யாரு அது யாரு?
ஆமா, ஆஹா, அவரை அப்பா,
ஒரு மனுஷனுக்கு கோபம் வரலாம்டா சார். இப்படி இல்லாம வர்றது?
பாத்தியா எல்லாரும் குளிச்ச மாதிரி இருக்கிறாங்களா?
குளித்து விட்டியாடா? இன்னும் இந்த குளிர்லயும் உனக்கு குளியல் ஒண்ணு கேக்குது.
ஐயா, நீங்க நடத்த மாட்டேங்கிற நாடகம் என்ன நாடகம்?
அப்பேற்பட்ட நாடகம்.
என்ன நாடகம்?
குணம் பிடிங்க.
துகில்.
ஏய் ஏய்
ஐ அம்மா அம்மான் வஸ்திராபங்கம்.
அம்பாள் அம்பாள் வஸ்திரவரம்.
ஏய் ஏய், குணம் பிடிங்க நாடகம், குணம் பிடிங்க நாடகம்.
இன்னைக்கு நாடகமே போன முடியும் நாடகம்.
இன்னைக்கு ஒரு நாள் நம்ம தப்பிச்சுன்னு வச்சுக்க.
ஆமா, இன்னைக்கு ஒரு நாள் பின் செட்டுல இருந்து நம்ம நாடகக்கார அனைவரும் தப்பிச்சிட்டோம்டாகா.
யாரு பின்செட் எல்லாரையும் தான் சொல்றேன், எல்லாரையும் தான். ஆமா, வயிற்றுல இருக்கிற குடல்லாம் இன்னைக்கு வேலை செய்யும்.
ஐயோ, எந்தெந்த பாட்டு எங்கெங்க போய் போய் வருதுன்னே தெரியல.
ஆமா, குளிக்காத கூட இன்னைக்கு குளிச்சிருவான்.
ஆஹா, ஏய், பார்த்தால் யாருடைய தங்கை?
வார்த்தையா? அது யாருடைய தங்கை? அழகாக இருக்கக்கூடிய ஆழியாக சமுத்திரத்தில் வந்து கொண்டிருக்கிறாங்க.
ஆமாம்,
அந்த ஆதிசேஷன் மேலே இறங்கி கொண்டிருக்கிறாங்க. அந்த ஆழிகள்
கொள்ளை கொண்ட பரந்தாமன் தங்கையாய்.
பரந்தாமல் தங்கையாரை அழைக்க வருகிறேன். ஐயா, இவன் கடல் மேல மட்டுமா படுத்துருந்தா அது யாரு?
ஐயா, ஆஹா, யாரு அவ்வளவு?
திமிரா? யாரு கூப்பிடுறாங்க?
ஆமா, அலட்சியம்.
அலட்சியம், திமிரு. ஒரு பெண்ணுன்னு கொஞ்சம் கூட மனசுல பயம் இல்ல.
ஆஹா,
யாரா எங்க அண்ணன்?
ஆமாங்க,
ஆட்சி அலட்சியம் வேட்ட பார்த்தா துரியோதனன்.
பாட்டா துரியோதனன்
எத்தனை மணிமணி படைத்த மன்னரும் என் அண்ணன் வருகை கண்டு தலையை கேசாக்க வேண்டும்.
மன்னரும் கண்டு.
ஒரு பெண்ணு நீ என்ன பண்ணணும்?
ஆமா,
என் அண்ணன் கூப்பிட்டாரு, நீ என்ன பண்ணணும்?
ஆமா, என்ன பண்ணணும்?
நேரா ஓடி
ஆமா, இளவரக்கா இளவரக்கா ஏய், எங்க விட்டிருக்கிறான்?
இளவழக்கா, இளவழக்கா. அது யார்? அவன் எங்க படுத்துங்கிறான்? அந்த திருட்டு பையன் தெரியாதா?
ஆஹா, தெரியாது.
அவன் எது மேல உறங்கி கொண்டிருக்கிறான்?
எங்க?
தரவு.
என்னடா
இது பார்த்தா சரிப்பட்டு வர ஒரு 20 ரூபாய் காசு இருந்தா கொடு.
ஏன் 20 ரூபாய் கேக்குற?
எனக்கு கிழங்கு எதுவுமே கிடைக்காது ஐயப்பா.
வரண்டா. இல்ல நஞ்சு போச்சு.
நன்றி மச்சா, நான் காய வச்சாவது எடுத்து போறேன் காட்டுறாங்கட்டா.
வா கொடுக்க முடியாது அப்படிலாம். டேய் குடல் பிடிக்கிற இதெல்லாம்.
உயிர் காப்பான்னு தோணு ஒண்ணு நினைச்சேன்.
இந்த துச்சார எங்க எங்க விட்டுக்கிறீங்க தெரியுமா?
ஆஹா, முதல்ல வேற விட்ட ஊரு சாரம் முழக்கும் திண்டிவனம்.
பஸ் என்ன உள்ள விட்டீங்க, வேற விட்டுக்கிறீங்க. என்ன ஊரு? ஆமா, அடுத்து என்ன ஊரு?
அடுத்தது இந்த தென்புதுப்பட்டு.
இது தென்புது. அடுத்து என்ன ஊர்ல விட போறீங்க?
அதுக்கு அடுத்தது கோட்டை அகரம்.
ஆஹா, கோட்டை ஆகிறோம்.
ஆமா, இந்த எத்தனை ஊர்ல விட போறீங்களேப்பா?
இன்னும் அம்மா ஊரு கிடையாது. வேற விட்டதெல்லாம் எப்ப எடுக்க போறீங்களோ?
நத்தரவ என்று சொல்லக்கூடிய பாம்பின் மீது உறங்கிக் கொண்டிருக்கிறாள்
பாம்பின் மீது உறங்கிக் கொண்டிருக்கிறாள்.
அப்படின்ற திமிரு யாருக்கு?
ஆமா, யாருக்கு வரலாமா?
இந்த கிருவித்தனவனுக்கு வரலாமா? வர தகுமா? இன்றைய தினத்திலே அதோ வார்த்தையா மந்திரி பிரதான விழித்து நமக்கு அழைப்ப அது யாரு?
இன்றைய தினத்தில் மந்திரி பிள்ளாய் விடுத்து அழைப்பு யார் என்றால் அண்ணன், மூன்றாளுடைய அண்ணன்.
என்னுடைய அண்ணன். யாரு? அண்ணன். சபையில இருக்கவர் யார்?
ஆமா, அறிவாளிகள், கணவர்வான்கள், தாய்மார்கள், உபயம்
ஆழ்ந்த அறிவாளிகள், கற்புகள், கற்பு நிறைய தாய்மார்கள். இன்று உபயம் துச்சாதன துகில் குடித்தது.
துர்காதனம் திருவிழா.
பாஞ்சாலி துயிலும் மறைந்திருந்த அருள் கொடுத்த பரந்தாமன் அருளும்.
பாஞ்சாலி துயிலும் மறைந்திருந்து அவர்களுக்கு பரந்தாமன் அருளும்.
இந்த உபயத்தை செய்திருக்கிற நத்தமான உபயகர்த்தார்கள், விழா குழுவினர்கள், அத்தனமான விருது நமது கம்பெனி ஸ்ரீ ஏகஜனி அம்மன் நாடக சபா சபாவின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு
உமைய கர்த்தாக்கள் குழுவினர். ஆமா, யாகஜாடி அம்மா நாடக சபா. ஆஹா, தெரிவித்துக் கொண்டு
என் அண்ணன் தலை நகைத்து அருமை திரௌபத தன்னை நல்லிய மயிர் பிடித்து நானே இருக்கிறேன்.
அண்ணன் நினைத்து ஆமா பயப்பிடித்து
அது யார்?
ஏன் யாரை பார்த்து?
அது யாரை பார்த்து சிரித்தது? அண்ணன் என்ன கத்த?
நான் என்ன லேசா இட்டு வருவேனா?
ஆமா, சாதாரண ஆளா?
நான் என்ன லேசா ஒண்ணு இட்டு வருவேனா? ஏய், அந்த சிகை கூந்தலை பிடித்து கொண்டு
ஆஹா, சிகை கூந்தலை பிடித்து கொண்டு ஆஹா நிறுத்த போகிறேன்.
என் அண்ணனிடத்தில் நிறுத்த போறேன். அது யார்?
ஏன் ஏன் பார்த்தேன்?
நீ ஏன் பார்த்து சிரிச்ச? உனக்கு யாரு கொடுத்த தைரியம்?
தைரியம்.
நீ யாருக்கு மனைவி?
மனைவி.
அதனாலதான் உனக்கு மனசு.
ஆஹா,
பஞ்சாவாருக்கு
இருக்க முடியாது.
அவனால் அந்த பஞ்சாருக்கு தேவையா இருக்கக்கூடிய அந்த திரௌபதாதேவி நமக்கு எத்தனை பேர் இருக்கிறார்கள்?
ஆமா, இருக்கக்கூடிய தேவி ஆமா, 5 புண்ணிய.
5 புள்ளி.
ஆமா ஆமா,
ஒரு திமிரு, ஒரு ஆணுவம்,
ஒரு திமிரு, ஒரு ஆணவம்,
5 துராசுரர்களை மணந்திருக்கிறோம்.
5 துராதுரைகளை மணந்திருக்கிறார்.
அது மட்டுமா, இந்த 5 பேரை மணந்தது ஒரு திமிரு.
பாத்தியாளராய். ஆஹா, திமிரு.
நாம் எங்க பிறந்தோம்?
ஆமா, எங்கே?
என்ன நான் எப்படி பிறந்தேன்,
அமெரிக்கா.
நான் எப்படி பிறந்தேன் அப்படின்னு உன் பிறப்பால் உனக்கு கௌரவம் அதிகம், உனக்கு திமிரு அதிகம், ஆணவம் அதிகம்.
அதிகம், ஆஹா,
அது ஏன்?
ஏ
அக்கினையில் தலை கொடுத்தாங்க.
ஏம்பா
சூடான டீ காபி வடை போட்டா கொண்டவருக்கு இருக்கு.
கொலை பண்ணா என்ன பண்ண அப்புறம் இங்க என்ன டான்ஸ் ஏன் அதே வித்துட்டு போலான்றியா?
அதே விற்க போலாம்டா, வாங்கிட்ட மாட்டேங்க தாக்காரு. பின்னா பின்னா ஏதோ பசாட்சி காசு கூட நான் வீட்டுக்கு போறேன், அதையும் கேட்க மாட்டேன்.
ஐயோ ஐயோ, ஏன் கூத்துக்கு வந்த? அப்புறம் ஏன் கூத்துக்கு வந்த?
அட்வான்ஸ் அடைக்கிறதுக்கு தான்
ஆய், எப்படி வந்த கூத்து? யாரு அனுப்பிச்சு விட்டது உன்ன?
நானா வந்தேன்.
ஆ, அட வீட்டுல விட்டாங்களா உன்ன?
டாடா ஏசி நட்டாந்தாங்க. விட்டாங்களே, அடி வாங்கணுமா?
ஏன் என்ன அடி வாங்கண்ணா? அடி வாங்கண்ணா.
பாவி.
அக்கினிலே உதித்து விட்டோம், நாம் அக்கினிலே பிறந்தோம் அப்படி என்ற ஒரு ஆணவம்
விட்டு விட்டோம், பிறந்தோம். ஆமா, திமிரு.
திமிரு. அதான் உனக்கு அம்மா திமிரா? என் அண்ணன் கூப்பிடுறாரு.
ஐயா,
யாருக்கு பேசணும்?
ஏய்
அது யார்? அந்த ஓமா குண்டத்தில் வந்த
ஐயா
இந்த ஓமகுண்டத்திலே உதித்து விட்டோம் அப்படின்ற ஒரு ஆணவம், ஒரு கிருவி, ஒரு திமிரு, ஒரு ஆணவம் இருக்கலாமா?
விட்டு விட்டோம். ஆணவம், கிருவி, இவர் ஆஹா இருக்க கூடாதுங்க, இருக்க கூடாது.
இருக்கலாமா? என் அண்ணன் யாரு?
ஆஹா பிரிட்டிஷ் தலாதிபதி.
பேரரசர், வணங்காமல் படைத்தவன்.
ஆமா.
என் அண்ணன் தான் என்ன பண்ணணும்?
ஆஹா பணிவோடு.
ஓடி வந்து, ஐயா மன்னா துரியோதன பூபதி அவர்களே, எதற்காக அழைப்பு கொடுத்தீர்கள் அப்படின்னு பக்குவமா பொறுமையா வந்து கேட்டுக்கணும்.
ஆமா. அண்ணா அவர்களே, ஆஹா பக்குவமாய் கேட்டிருக்க வேண்டும்.
இளவழக்க ஏய், இது ஒரு புறம் இருக்கட்டும்.
ஆமா இருக்கட்டும்.
சபையில இருக்குமே அத்தனை மாணவர்களுக்கும் வணக்கம்.
அவர்களுக்கு வணக்கம்.
இந்த கலைத்துறையில் எனக்கு குருவாக இருக்கும்படியான ஆறுயிர் தந்தை
கலைத்துறையில் இருக்கும்படியான ஆஹா
பழுதாவூர் பக்கிரிப்பாளையம் சக்திவேல் நாடகாசிரியர்.
பதினாறு பக்கிரிபாளையம் சக்திவேல் நாடகாசிரியர்.
ஆமா, ஆரம்ப காலங்களில் பொண்ணு வேஷம் தான் ஆடுவேன்.
ஆமாங்க. ஆமாங்க.
அதுவே வசனம் பேச தெரியாது. 10 நிமிஷம் ஆட மாட்டேன்.
ஆமா.
பவுட்ரு போடுற நேரம் வேஷம் ஆட மாட்டேன்.
ஆஹா 10 நிமிஷம் ஆ
ஐயா பார்த்து இந்த படினெல்லாம் ஒரு நாடகக்காரர் ஒரு வேஷக்காரன்னு ஒரு படின்னு எழுதி கொடுக்க மாட்டாங்க.
ஆமா. ஆமாங்க. இந்த காலத்துல
ஒரு 10,000 பணம் எழுதி கொடுத்துருவாங்க.
கொடுத்துருவாங்க.
ஏன் நம்ம கிட்ட நாடகம் ஆடுவான் அப்படின்னு.
ஏன்னா ஆமா அப்படி கொடுப்பாங்க.
இந்த நாடக படின்னு இருக்குது பாரு, ஒரு ஒரு எழுத்தும் ஒரு கோடி வரும்.
ஆமா. 1 கோடி போரும். ஆமா.
என்ன இந்த கலை நம்மளோட போயிடக்கூடாது. நமக்கு பின்னாடி வளர்ந்து வர சந்ததிகள் வளரணும், இந்த கலையும் வளரணும் அப்படின்னு இந்த கலைத்துறையில் எனக்கு குருவாக இருக்கும்படியான ஆறுயிர் தந்தை சக்திவேல் நாடக ஆசிரியர் அவருடைய திருவிழலுக்கும் இந்த சூரவேஷம்னா எனக்கு யாரை பார்த்து இந்த சூரவேஷம் ஆடுறான்?
பின்னாடி சந்ததிகள் வளர்ந்து வர வேண்டும். ஆமா. ஆமா. தந்தை சக்திவேல் நாடக ஆசிரியர் ஆமாங்க. ஆஹா இது வரைக்கும் இவர் தான்.
தந்தையை பார்த்தான். ஏன் சூரவேஷம் இப்படி ஆடணுவாங்களா?
ஆமா. இப்படிதான் ஆட வேண்டும்.
இப்படிதான் பாடணும், குட்டிமானம் என்ன, கெதி என்ன அப்படின்னு நமக்கெல்லாம் சிக்கரவே கற்றுணர்ந்த தந்தையவர் அவருடைய திருவிழலுக்கும் கம்பெனி நாடக உரிமையாளர் கம்பெனி நிர்வாகி அகரம் சித்தாமூர் கலியமூர்த்தி ஐயா அவருடைய திருவடிகளுக்கும் மற்றும் சண்முக நாடகாசிரியர் சிக்கல்நாதன் அவர்களுக்கும் கல்யாணத்தை சேர்ந்த உயர்
ஆஹா கதி என்ன ஆமா. கற்றுணர்ந்த திருவடிகளுக்கும் ஆஹா நிர்வாகி திருவடிகளுக்கும் ஆமா.
செல்வம் நாடக ஆசிரியர்.
செல்வம் நாடக ஆசிரியர் அவருடைய திருவிழக்கும் இணைகின்ற தாய் தந்தைமாருக்கும் என் குருநாதர்களுக்கும் உனக்கும் இந்த விழாவை விடாமுயற்சியோடு மழை வரும்போது இந்த கூட்டத்தை எல்லாம் பார்க்க முடியல.
திருவடிகளுக்கும் ஆமா விடாமுயற்சியோடு பார்க்க முடியல.
ஏன்?
ஏனென்றால்
இந்த துயிலூர் நாடகம், தபசு நாடகம், நாடபரவ நாடகம், என்ன தூது நாடகம், இதெல்லாம் மிக சிறப்பான நாடகம்.
நாடகம், தூது நாடகம், சிறப்போங்கிய நாடகம்.
ஏன் என்ன ஆளே இல்லைனாலும் சரிதான், பாட்டு விட முடியாது, வசந்த விட முடியாது, ஆடின்னு போகணும்.
ஆமா. ஆமா.